நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷலான ஒரு பொரியல் தான். அது என்ன பொரியல்னு பார்ப்போமா? வாங்க வாங்க. அடடடா, அருமையான சிலேப்பி மீன் பொரியல் தான் நண்பர்களே. அடடடடடா, தரமான சிலேப்பி பொரியல் தான் நண்பர்களே. ஓகே, வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதை எடுப்போம், முதல்ல சாப்பிட்டு பார்ப்போம். அம்மோ, சரியான மீன் நண்பர்களே. பெரிய பெரிய சிலேப்பி தான். நம்ம கம்மாயில் நம்ம ஊரில் வாங்கின மீன் இன்னைக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அருமையான குழம்பு. அப்படியே மீன் வாழை பாருங்க. அட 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 அட, சரியான மீன் நண்பர்களே. மீன் மண்டையை பார்த்தீங்களா? அட அட அடடா. ஒரு வால் எடுத்து போட்டு தள்ளுவோம். நண்பர்களே, தரமாக சாப்பிட போகிறப்ப எதை சாப்பிட சுட்டு பொசுக்குது. அங்கே போய் உட்காந்துக்குருவோம் நண்பர்களே, உட்காந்துக்குருவோம். சுட்டு பொசுக்குது நண்பர்களே. சிலேப்பி, சரியான சிலேப்பி மீன் நண்பர்களே. அப்பா, என்ன முள் இப்படி தனியாக வருது? ஆ அப்பா, ஆத்தாடி, அதை சிலேப்பிக்கு முள்ளு பாருங்க, சென்று முள்ள. ஆத்தாடினா முடுங்க. அப்பா, ஆ, என்ன பொட்டு பொட்டு சவுண்ட். ஆ ம் எவ்வளோ முள்! சிலேப்பியில் முள் அதிகமாக இருக்கும் நண்பரா. சூப்பராக இருக்கு நண்பர்களே. ரொம்ப கவனமாக சாப்பிடணும் நண்பர்களே. அப்பா, வேறு முள் சீக்கிக்கே இருக்குமுங்க.
சூப்பராக இருக்கும் போல மண்டை. பாருங்க, முள்ளு ஆத்தாடி ஆத்தை எம்புட்டு முள்ளு. குழம்பு மீன் நல்லா இருக்கும் நண்பர்களே, குழம்பு மீன் நல்லா இருக்கும்டா. சூப்பராக. கேமராமேன், இதில் முள் கம்மியாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. அல்வா துண்டு மாதிரி இருக்கு நண்பர்களே. அல்வா, அல்வா துண்டு. அல்வா துண்டு. ஓகே, இன்னைக்கு மத்தியானம் ஒரு புடி இருக்குது, சரியான சாப்பாடு விருந்து இருக்கு நண்பர்களே. ஓகே, இந்த வீடியோ பார்க்குறாங்க நல்லா இருக்கணும், சேஃப்டியாக இருக்கணும் நண்பர்களே. நண்பர்களே, மீன் சாப்பிடும் போல கவனமாக சாப்பிடுங்க. பக்கத்துலேயே முடிஞ்சால் ஒரு வாழைப்பழத்தை வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை சோறு வச்சு உருட்டி லபக்குன்னு போட்டுருங்க. ஏன்னா மீன் சாப்பிடும்போது ரொம்ப கவனமாக சாப்பிடணும் போல சொல்லிவிட்டேன். அப்புறம் நான் சொல்லலைன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா தொண்டையில் போய் சிக்கிச்சுன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகி போயிடும். அதனால் எப்பயுமே ஒரு வாழைப்பழம் இல்லாட்டி சுடு சோறள்ளி வெறும் சோறை வச்சுக்கோங்க. அப்படியே உருட்டி உள்ள அப்படின்னா முள் உள்ளே போயிடும். ஓகேங்களா? தொடர்ந்து என் வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்துற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய மாலை வணக்கம் தெரிவிச்சுக்கிட்டு மதிய சாப்பாடு நொறுக்கி விட்டு போகிறேன் இன்னைக்கு நண்பர்களே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாம் நல்லா இருக்கணும். இந்த நாள் இனிய நாளாமே எல்லா வளையரோட நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani என்பது மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துட்டு நன்றி, பாய் பாய். பைக்கில் ஒரு எல்லாரும் ஹெல்மெட் போட்டுப்பாங்க, லைசன்ஸ் பார்த்து. Okay, bye bye.